வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று தொழில் தொடங்குவது யாருக்கு கை கொடுக்கும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த கிரகத்தின் அனுகூலமாக நல்ல பலன் கிடைக்கும்? புதிய தொழில் முனைவோர் பெருகி வரும் காலம் இது. இப்போதைய இளைய தலைமுறையினர் பலரும் தனியார் துறையில் அல்லது அரசாங்க பணி என்பதை காட்டிலும் சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டுகின்றனர். உங்களில் பலருக்கும் கூட சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமே என்ற எண்ணம் ஏற்படலாம். சிலர் அதற்கான முயற்சிகளிலும் இறங்கியிருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் புதன் உச்சம் பெற்றிருந்தால் நீங்கள் அந்த தொழிலில் மாபெரும் வெற்றியையும் பன்மடங்கு லாபத்தையும் பெறுவீர்கள். ஜாதகத்தில் வியாபாரக்காரகனான புதன் இருக்கும் இடத்துக்கு தேவகுருவும் தனகாரகனுமான வியாழனின் பார்வை பரிபூரணமாக உள்ளது என்றால் சொந்த தொழில் வெற்றியை தரும். ராசியில் புதன் இருக்கும் வீடு கன்னி என்றால் நவாம்சத்திலும் கன்னியாராசியில் புதன் இருப்பார் என்றால் அவர் வர்க்கோத்தமம் பெறுவார். இதனாலும் குறிப்பிட்ட ஜாதகர் வியாபாரத்தில் ஈடுபட்டு பன்மடங்கு லாபம் பெற வாய்ப்பு வரும். இந்த புதன் ராசியில் சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்கதமானால் அப்படி அஸ்தங்கமாகாமல் இருக்க வேண்டும் என்பது விதி. புதனுக்கு மிதுனமும் கன்னியும் பலம் மிகுந்த வீடுகள். இந்த ராசிகளில் ஏதேனும் ஒன்றில் புதன் இருக்க புதனுக்கு சுபக்கிரக சேர்க்கையோ பார்வையோ ஏற்படும் போது ஜாதகருக்கு வியாபார நுணுக்கங்கள் தெரிய வரும். அதன் மூலம் வியாபாரத்தில் நன்கு சிறந்து விளங்கலாம். தொழில் ஸ்தானம் என்பது 10ஆம் இடம். லக்னத்துக்கோ சந்திரராசிக்கோ சூரியராசிக்கோ 10இல் புதன் இருந்தால் பணத்தில் வியாபார சிந்தனை உருவாகும். 10இல் புதன் வலுப்பெற்றிருந்தால் வியாபாரம் மிக பிடித்தமானதாகவும் ஏற்புடையதாகவும் அமையும். அதன் மூலம் அதிக லாபமும் பெற முடியும். தனம் மற்றும் லாபாதிபதிகள் 1, 4, 7, 10 அல்லது 5, 9 ஆகிய இடங்களில் உச்சமாகவோ ஆட்சியாகவோ வலுத்திருந்தால் புதன் பலமும் கூடியிருக்குமானால் குறிப்பிட்ட அமைப்புள்ள ஜாதகருக்கு வியாபாரத்தில் பல மடங்கு லாபம் கிடைக்கும். ஆக தொழில் வியாபாரத்தில் சிறக்க புதனின் அருள் அவசியம். புதன்கிழமை தோறும் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி சார்த்தி பெருமாளை வழிபட்டு வாருங்கள். தாயார் சந்நிதியில் தாமரை மலர் சமர்ப்பிக்கும் சமர்ப்பித்து வணங்குங்கள். புதனுள் பரிபூரணமாக கிடைக்கும். அதேபோல் புதன்கிழமைகளில் பும் புதாய நமக என்று புதன் பகவானை மனதார வழிபட்டு சொந்த தொழிலில் வெற்றி கிடைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஆகவே சொந்த தொழில் கை கொடுக்கும் என்றால் அதற்கு புதன் உங்களுக்கு நன்கு சுபமான இடத்தில் பலமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.